வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் TAMIL HOLLYWOOD PAKKAM சேனலுக்கு மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் படத்திற்குச் செல்லும் முன் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் பண்ணுங்க நண்பர்களே. இந்த படத்தின் கதை நியூயார்க்கில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் தொடங்குகிறது. இந்த கட்டிடத்தில் ஹெல்கா என்ற வயதான பெண் வசித்து வருகிறார். இது இரவு நேரம் மற்றும் இந்த கட்டிடத்தில் சில விசித்திரமான ஒலிகளை கேட்டாள். ஹெல்காவுக்கு ஆல்சைமர் நோய் உள்ளது. அது அவளுக்கு அதிகம் நினைவூட்டுவதில்லை. இந்தச் சுவர்களுக்குப் பின்னால் யாரோ இருப்பது போல் உணர்ந்தாள். பயந்து எழுந்து பேஸ்ட் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டை அழைத்தாள். அவள் வீட்டிலிருந்து சில விசித்திரமான சத்தங்கள் வருவதாக அவர்களிடம் சொல்ல, ஒரு விலங்கு போல. சிறிது நேரம் கழித்து பேஸ்ட் கட்டுப்பாட்டுத் துறையிலிருந்து பிராங்க் என்ற நபர் கட்டிடத்திற்கு வருகிறார். அங்கே ஏற்கனவே வேறொரு கம்பெனியின் கார் நிற்பதை அவன் பார்க்கிறான். அவர் உள்ளே வரும்போது காற்றோட்டத்திலிருந்து ஒரு விசித்திரமான ஓட்டம் பாய்வதை அவர் கவனிக்கிறார். அது மிகவும் துர்நாற்றம். இதற்குப் பிறகு அவர் ஹெல்காவின் அபார்ட்மெண்டிற்குச் சென்று அவர் ஏன் அழைத்தார் என்று கேட்கிறார். ஹெல்கா தனது கூரையிலிருந்து சில ஒலிகள் வந்ததாக கூறுகிறார். வேறொரு நிறுவனத்திலிருந்து வந்த அந்த இரண்டு நபர்களைப் பற்றி பிராங்க் அவரிடம் கேட்கிறார். ஏனெனில் அவரது கார் இன்னும் வெளியில் நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் ஹெல்காவுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. எப்படியும் பிராங்க் உள்ளே வந்து வீட்டை பார்க்க ஆரம்பித்தான். அப்போது கூரையிலிருந்து ஏதோ விசித்திரமான சத்தம் கேட்டது. இந்தச் சத்தங்களைக் கேட்டு அவர் பயந்தார். ஏனென்றால் இந்த ஒலிகள் எலி அல்லது பூச்சியின் ஒலி அல்ல. அவர் ஒரு அறைக்குள் நுழைந்தபோது ஒருவரின் இரத்தம் கிடப்பதைக் கண்டார். இதைக் கண்டு பயந்து போனான். பின்னர் அவரது கண்கள் காற்றோட்ட அறையை நோக்கி சென்றன. டார்ச் சுழற்றி உள்ளே ஒரு தொழிலாளியின் உடலைக் கண்டவுடன் வெளியில் கார் நின்றிருந்த அதே மனிதர்தான். இந்த உடலை பார்த்த பிராங்க் அதிர்ச்சியடைந்தார். ஆனால் அங்கிருந்து வெளியே வருவதற்குள் ஏதோ ஒன்று அவன் முன் வந்து நின்றது. மேலும் அவர் காற்றோட்டத்திற்குள் இழுக்கப்பட்டார். இதை ஹெல்காவும் பார்த்தார். அவள் மிகவும் பயந்தாள். ஆனால் அவளுக்கு பேச்சுக் கோளாறு இருப்பது எங்களுக்குத் தெரியும். அதனால்தான் அவள் மீண்டும் சில துறைகளை அழைக்க முயன்றாள். இது எப்படி நடந்தது? இதை அறிய 4 நாட்களுக்கு முன் செல்ல வேண்டும். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு சிறிய விண்கல் ஒன்று பூமியில் விழுந்தது. மற்றும் குறிப்பாக அவள் இந்த குடியிருப்பில் விழுந்தாள். ஹெல்காவின் சகோதரி சில்வியா இந்த விண்கல்லில் விழுந்தார். விண்கல்லிலிருந்து ஒரு அந்நிய சிலந்தி வெளியே வந்தது. அது அளவில் பெரியதாக இருந்தது. அப்போது ஹெல்காவின் பேத்தியான சார்லோட்டை பார்க்கிறோம். சார்லோட் தனது பாட்டியுடன் குடியிருப்பில் வசிக்கிறார். சார்லோட் அடிக்கடி காற்றோட்ட குழாய் வழியாக தனது பாட்டி வீட்டிற்குள் சென்று வந்தார். அதனால் அவள் வீட்டிலிருந்து சில பொம்மைகளைத் திருடலாம். இன்றும் அமைதியாக வீட்டுக்குள் வந்தாள். அப்போது அந்த விண்கல்லை பார்த்தாள். சிலந்தியின் வடிவம் சிறியதாக இருந்ததைக் காண்கிறோம். சார்லோட் சிலந்தியை மிகவும் விரும்பினார். எனவே அவள் அதை தன்னுடன் வைத்திருந்தாள். சில்வியா வருவதை அவள் கேட்டாள். அவள் விரைவாக குழாய்க்கு திரும்பினாள். தன் வேலையில் மும்முரமாக இருந்த ஹெல்காவை பைபிலிருந்து பார்க்கிறாள். அவள் அருகில் எரிக் என்ற ஒரு மனிதர் இருந்தார். அவர் ஒரு உயிரியல் நிபுணர். எரிக் தனது தொட்டியில் மீன்களுக்கு உணவளிப்பதை சார்லோட் பார்க்கிறார். அவள் வீட்டை அடைந்ததும் சில்வியாவை பார்த்தாள். சார்லோட்டின் தந்தை அவளைப் பற்றி புகார் செய்தார். ஆனால் அவர் அவளுடைய உண்மையான தந்தை அல்ல.
சார்லோட் காற்றோட்ட குழாய்களுடன் மக்களின் வீடுகளுக்குள் நுழைகிறார். அது நன்றாக இல்லை என்று சில்வியா கூறிக்கொண்டிருந்தார். சார்லோட்டை புரிய வைப்பார் என்று ஈதன் அவளை நம்ப வைக்கிறான். ஈதன் சார்லோட்டின் மாற்றாந்தாய். அவர் ஒரு கலைஞர் மற்றும் காமிக்ஸ் எழுதுகிறார். ஆனால் இப்போதெல்லாம் அவரது பணி சரியாக நடக்கவில்லை. இது வீட்டில் மிகவும் சிரமமாக உள்ளது. மேலும் அவரது நிதிநிலை நன்றாக இல்லை. சார்லோட் மீண்டும் தன் அறைக்கு வந்தாள். சிலந்தியை முதலில் ஒரு ஜாடியில் போட்டாள். அப்போது எதன் அவளிடம் வந்து, சில்வியாவின் வீட்டிற்கு சென்றிருக்கிறாயா என்று கேட்டான். சார்லோட் இல்லை என்றாள். சில்வியாவிடமிருந்து விலகியிருக்க வேண்டும் என்று ஈதன் கூறினான். பின்னர் சார்லோட்டின் தாய் ஹீதர் அவளை வெளியே அழைத்தார். அவள் ஏதோ வேலையாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. அதனால் தன் தம்பியை கவனித்துக் கொள்ளுமாறு சார்லோட்டிடம் கேட்டாள். ஆனால் சார்லோட்டுக்கு குழந்தை காப்பகம் பிடிக்கவில்லை. அதனால் அம்மா போன பிறகு மீண்டும் தன் அறைக்கு வந்தாள். சிலந்தியை கவனமாக பார்க்க ஆரம்பித்தாள். பின்னர் ஒரு கரப்பான் பூச்சி மேஜையில் தோன்றியது. அதை சார்லோட் கொன்றார். அவள் அதை வீசுவதற்கு முன் சிலந்தி ஒரு விசித்திரமான ஒலியை எழுப்பியது. இதைக் கேட்ட சார்லட் சிலந்தி உணவு கேட்கிறது என்று நினைத்தார். அதனால் கரப்பான் பூச்சியை அந்த ஜாடியில் போட்டாள். அதை சிலந்தி ஒரே மூச்சில் சாப்பிட்டது. சிலந்தியை விட கரப்பான் பூச்சி பெரியதாக இருந்ததால் இதை பார்த்த சார்லோட் ஆச்சரியப்பட்டார். மறுபுறம் மரியா என்ற வீட்டில் வடிகால் பைப்பை பொருத்திக் கொண்டிருந்த ஈதனை பார்க்கிறோம். அதே கட்டிடத்தில் மரியாவும் வசித்து வருகிறார். தன் வேலையை முடித்துவிட்டு கேட் சரியாக வேலை செய்யாத குப்பை இயந்திரத்தில் ஏத்தன் இறங்கினாள். அதனால் தான் முதலில் அதை சரி செய்ய முயல்கிறான் ஈதன். அதன் பிறகு அவர் வீடு திரும்புகிறார். அங்கு சார்லோட் சிலந்திக்கு அதிக பூச்சிகளைக் கொன்று உணவளித்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு சார்லோட் ஈதனுக்குச் சென்றார். அங்கு அவர் தனது காமிக்ஸில் பணிபுரிந்தார். சார்லோட் தனது காமிக்ஸை மிகவும் விரும்பினார். குறிப்பாக அவற்றிலுள்ள ஆக்ஷன் நபர்கள். ஈதனின் ஆக்ஷன் ஃபிகர்களில் எதை மாற்ற வேண்டும் என்று அவள் அடிக்கடி அறிவுறுத்தினாள். இன்றும் சார்லோட் தனது காமிக்ஸில் சில மாற்றங்களைச் செய்யச் சொன்னார். இதற்கிடையில் அவர்கள் இருவரையும் இப்படி பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்ட ஹைதர் வருகிறார். ஏனென்றால் சார்லோட் ஈதனை விரும்பினார். ஆனால் அவள் அவனை தன் தந்தையாக கருதவில்லை. எதன் எப்போதும் சார்லோட்டை தன் தந்தை இல்லாததை உணராமல் இருக்க முயற்சி செய்தார். சார்லோட்டின் ஆலோசனையை ஈதன் விரும்பவில்லை என்பதை இரவில் நாம் காண்கிறோம். அதனால்தான் அவர் தனது ஓவியத்தை மாற்றுகிறார். அவரது கதாபாத்திரத்திற்கு சில உத்வேகம் தேவைப்பட்டது. அதனால்தான் அவர் சார்லோட்டின் அறைக்குச் சென்றார். அங்கு அவர் தனது மேஜையில் சிலந்திகளின் சில வரைபடங்களைக் கண்டார். அதோடு அந்த சிலந்தியையும் பார்த்து ஆச்சரியப்படுகிறார். ஏனென்றால் அப்படியொரு சிலந்தியை அவர் இதற்கு முன் பார்த்ததில்லை. இதை அவர் கவனிப்பதற்குள்ள சார்லோட் அங்கு வருகிறார். அவள் ஈதனிடம் அவனுடைய பரிந்துரை பிடிக்கவில்லை என்றால் அவன் அவளிடம் சொல்ல முடியும். அதாவது ஈதன் தன் ஓவியத்தை அழிப்பதை பார்த்தான். இதனால்தான் ஈதன் மிகவும் மோசமாக உணர்கிறான். இப்போது சார்லோட்டின் தூக்கத்திற்குப் பிறகு சிலந்தி ஜாடியிலிருந்து தானாகவே வெளியே வருகிறது. இது நேராக காற்றோட்டக் குழாயில் செல்கிறது. அங்கே ஹெல்காவின் வீட்டில் அவனுடைய கிளி ஏதோ பயந்து கொண்டிருந்தது. அடுத்து என்ன நடந்தது என்று காட்டப்படவில்லை.
அடுத்த நாள் காலை ஹீதர் இந்த குடியிருப்பில் வசிக்க விரும்பவில்லை என்று ஈதனிடம் கூறுவதை பார்க்கிறோம். ஆனால் எத்தனிடம் வேறு வீட்டிற்கு செல்ல போதுமான பணம் இல்லை. இதை பற்றி இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது சில்வியா அலறல் சத்தம் கேட்டது. சில்வியாவின் அபார்ட்மெண்டிற்கு ஓடினார்கள். சில்வியாவின் கிளி மோசமாக அடிப்பதை பார்த்தார்கள். அவள் உடலில் இறக்கை இல்லை, ஏதோ ஒன்று அவளை கடித்தது. இது ஒரு எலியின் செயல் என்று சில்வியா நினைக்கிறாள். அதனால் அவள் பிராங்கை அழைக்கிறாள். ஆனால் அவளுடைய நிலையை பார்த்த பிராங்கிற்கு அது புரிந்தது. அதை ஒரு சுட்டியால் செய்ய முடியாது. அதை மிகச் சுத்தமாக வெட்டிய ஒரு சிறு பூச்சியால் செய்வதாகச் சொல்கிறார். அங்கு சார்லோட் தனது அறையில் இருந்தபோது சிலந்தி வலையிலிருந்து பூனை வரும் சத்தம் கேட்டது. இதை பார்த்து அவள் மிகவும் ஆச்சரியப்பட்டாள். ஏனென்றால் அந்த சிலந்தி வெவ்வேறு ஒலிகளை எழுப்பும். இப்போது சார்லோட் அவருக்காக பல கரப்பான் பூச்சிகளை கொண்டு வருகிறார். அப்போது தவறுதலாக ஒரு மோட் வந்து அந்த சிலந்தி மீது விழுகிறது. இதைக் கண்டு சிலந்தி பயந்து போகிறது. மற்றும் சிலந்தி அவரை பார்த்து பயப்படுவதை சார்லோட் புரிந்து கொள்கிறார். அவள் அவனை ஜாடிக்கு அழைத்துச் செல்லும்போது அவனுடைய வலை எரிகிறது. அதாவது அவரது மரணம் இந்த டெத் பந்தால் ஏற்படலாம். பிராங்க் முழு கட்டிடத்தையும் பூச்சிகளால் தெளிக்கிறார். சார்லோட்டின் முறை வந்தவுடன் சார்லோட் இதை செய்வதிலிருந்து அவரை தடுக்கிறார். பிராங்க் அவரிடம் ஏன் என்று கேட்கிறார். அதனால் சார்லோட் அவரிடம் சிலந்தியைப் பற்றி கூறுகிறார். இதைக் கேட்ட பிராங்க் அதிர்ச்சியடைந்தார். அவர் சார்லட்டிடம் நாய் அல்லது பூனை வளர்க்கச் சொல்கிறார். சிலந்திகள் ஒருவரின் செல்லப்பிள்ளையாக இருக்க முடியாது. சிலந்திகளுக்கு இரண்டு விஷயங்கள் மட்டுமே தெரியும். ஒன்று உண்பது. அப்போது சார்லோட் தனக்கு தீங்கு செய்யாத தன் நண்பன் என்று கூறுகிறாள். எப்படி இருந்தாலும் சில்வியாவிடம் தனது கட்டணத்தை கேட்க பிராங்க் வீட்டை விட்டு வெளியே செல்கிறான். அதனால் சில்வியா அவருக்கு பாதி பணத்தை கொடுக்கிறார். பராமரிப்பு செலவுகள் செலுத்த முடியவில்லை. இப்போது இரவில் சிலந்தி மீண்டும் ஜாடியிலிருந்து வெளியே வருவதைக் காண்கிறோம். மேலும் காற்றோட்டக் குழாய்கள் மூலம் மரியாவின் வீட்டிற்குச் செல்கிறார். எங்கே மரியா தன் குடும்பத்தை நினைத்துக் கொண்டிருந்தாள். மரியாவுடன் ஒரு நாயும் இருந்தது. அது அச்சுறுத்தலாக இருந்தது. அவர் மரியாவை எச்சரிக்க முயற்சிக்கிறார். ஆனால் மரியா அவனது சத்தத்தால் எரிச்சலடைந்து அவளை வீட்டை விட்டு வெளியே அழைத்துச் செல்கிறாள். இப்போது அவள் மருந்துடன் தூங்கச் செல்லும்போது சிலந்தி அவளை தாக்குகிறது. மரியா பயந்து நழுவி அவள் தலைமடுவில் அடிக்கிறாள். அவளை முடக்குகிறது. அந்நிய சிலந்தி அவளது உறுப்புகளை உண்ணும் வகையில் அவளது உடலில் நுழைகிறது. மறுநாள் காலை சார்லோட் தனது குடும்பத்தினருடன் காலை உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தபோது எரிக்கை சந்திக்கச் செல்லலாமா என்று தன் தாயிடம் கேட்டாள். எரிக் அவளுக்கு பக்கத்து அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் அதே நபர் மற்றும் ஒரு உயிரியலாளர். அவள் மிகவும் விசித்திரமானவள். அதனால்தான் சார்லோட் அவனிடமிருந்து விலகியிருக்க வேண்டும் என்று ஈதன் கூறுகிறார். ஆனால் மறுத்தாலும் அவள் அவனை சந்திக்க செல்கிறாள். எரிக் நீண்ட காலமாக ஒரு நோய்க்கான சிகிச்சையை தேடிக் கொண்டிருந்தார். சார்லோட் தனது சிலந்தியை அவரிடம் காட்ட விரும்பினார். அது என்ன வகையான சிலந்தி என்று அவரிடம் சொல்ல முடியும். இந்த சிலந்தியில் பல சிறப்புகள் இருப்பதாக சார்லட் அவரிடம் கூறுகிறார்.
இதையெல்லாம் பார்த்த எரிக் மிகவும் ஆச்சரியப்பட்டார். சிலந்திகளில் சிறப்புகள் இல்லை என்கிறார். சிலந்தியின் வடிவம் அவ்வளவு சீக்கிரம் அதிகரிக்காது என்பதால் இது சிலந்தி அல்ல. மேலும் இது ஆபத்தானதாகவும் இருக்கலாம். ஆனால் அவர் சொல்வதைப் பற்றி சார்லோட் கவலைப்படவில்லை. சிலந்தியை சரியாக கவனிக்க விரும்புவதாக எரிக் கூறுகிறார். எனவே சார்லோட் அவரை எரிக்குடன் சில மணி நேரம் விட்டுவிடுகிறார். ஆனால் ஒரு நிபந்தனையின் பேரில் அவள் இதைப் பற்றி பெற்றோரிடம் சொல்லக்கூடாது. அவர் வெளியேறிய பிறகு எரிக் சிலந்திக்கு சில பூச்சிகளை கொடுக்கத் தொடங்குகிறார். மேலும் அவர் வீட்டின் காற்றோட்டத்திலிருந்து சில ஒலிகளைக் கேட்கிறார். அதை திறந்து உள்ளே பார்த்தபோது உள்ளே மரியாவின் நாய் இருக்கிறது. அதை திருப்பிக் கொடுக்க அவர் மரியாவின் வீட்டிற்குச் செல்கிறார். ஆனால் வீட்டின் கதவு ஏற்கனவே திறந்திருந்தது. மேலும் அவரது நாய் சத்தமாக குரைத்தது. அதனால்தான் எத்தன் வீட்டிற்குள் நுழைகிறான். மேலும் மரியாவின் உடலை தனக்கு முன்னால் பார்த்து குழப்பமடைகிறார். அவர் உடனடியாக மரியாவின் உடலை கைப்பற்றிய போலீசாரை அழைக்கிறார். ஆனால் அவளை கொன்றது யார் என்று புரியவில்லை. அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தவுடன் எரிக் ஈதனை தனது வீட்டிற்கு அழைக்கிறார். அதனால் அவர் சார்லோட்டில் உள்ள சிலந்தியைப் பற்றி அவரிடம் சொல்ல முடியும். அவர் சொல்வதைக் கேட்ட பிறகு சிலந்தி எவ்வளவு ஆபத்தானது என்று ஈதன் புரிந்து கொண்டான். அதனால்தான் வீட்டுக்கு வந்து சார்லோட்டை திட்ட ஆரம்பித்தான். ஆனால் சார்லோட் தனது சிலந்தியால் யாருக்கும் தீங்கு விளைவிக்கும் என்பதை ஏற்கத் தயாராக இல்லை. சார்லோட் கோபமடைந்து ஈதனிடம் அவள் தந்தை இல்லை என்று கூறுகிறாள். அதனால் அவனிடம் இப்படி பேசக்கூடாது. எதன் கோபமடைந்து உன் தந்தை உன்னை தனியாக விட்டுவிட்டார் என்று கூறுகிறார். உண்மையில் அவரது புதிய வீடு அருகில் உள்ளது. ஆனால் அவர் உங்களை சந்திக்க வருவதில்லை. ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன். இதையெல்லாம் கேட்ட சார்லோட் மிகவும் வருத்தப்பட்டாள். ஏனென்றால் தன் தந்தை வேறு ஊரில் இருப்பதாக நினைத்தான். அதனால்தான் அவரை சந்திக்க வருவதில்லை. சார்லோட் அழுது கொண்டே தன் அறைக்கு சென்றாள். மேலும் தான் செய்யவில்லை என்பதை ஈதனும் உணர்ந்தார். சார்லோட் ஈதனின் காமிக்ஸை படிக்கும்போது அவருக்கு மிகவும் கோபம் வருகிறது. அதனால்தான் அவள் அவனை வெளியே தள்ளுகிறாள். இப்போது அனைவரும் இரவில் தூங்கிக் கொண்டிருந்தபோது எரிக்கின் அறையில் அந்த சிலந்தி அனைத்து மீன்களையும் தின்றுவிட்டதைக் காண்கிறோம். இப்போது அவர் மிகவும் பெரியவராகவும் ஆபத்தானவராகவும் இருந்தார். ஹெல்கா தனது தாய் ஹெல்காவுடன் இருந்தபோது குழந்தைகளுக்காக ஸ்வெட்டர்களை உருவாக்கியதாக ஹெல்கா அவளிடம் கூறுகிறார். அவர் குழந்தைகளிடம் அழைத்துச் செல்ல வேண்டும். ஈதன் கட்டிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்தபோது சில்வியா அங்கு வந்து அவன் எதையும் சரியாகச் செய்வதில்லை என்று திட்டுகிறாள். மரியாவின் நாயுடன் சார்லோட் தன் அறையில் இருந்தாள். அப்போது காற்றோட்டக் குழாயில் நாய் குரைக்கத் தொடங்கியது. இதற்கிடையில் சில்வியா தன் பூனையை தேடிக் கொண்டிருந்தாள். அப்போது காற்றோட்டத்திலிருந்து அவள் குரல் கேட்டது. அவர் காற்றோட்டத்தில் பார்த்தபோது சிலந்தி தன்னை தாக்குவதைக் கண்டார். ஈதன் வீட்டில் மிகவும் கோபமாக இருந்தது. மேலும் கோபத்தில் வீட்டிலிருந்த டிவியை உடைத்துள்ளார். உண்மையில் அவரது பணி நிராகரிக்கப்பட்டது. மேலும் அவர் பல ஆண்டுகளாக அதில் பணியாற்றி வந்தார். இது ஹீத்தருக்கும் கோபத்தை ஏற்படுத்தியது. மேலும் அவர்களுக்குள் வாக்குவாதம் தொடங்கியது.
இதை பார்த்த சார்லட் தன் சகோதரனுடன் தன் அறைக்கு வருகிறாள். மேலும் ஹெட்போன்களை அவளால் கேட்க முடியாதபடி வைக்கிறாள். இப்போது ஈதனும் ஹீத்தரும் சண்டையிட்டபோது அதே சிலந்தி அங்கு வருகிறது. அவர் எதையும் புரிந்து கொள்வதற்குள் சிலந்தி அவரை மோசமாக காயப்படுத்தியது. பின்னர் அவரை இழுத்து காற்றோட்ட குழாய்களுக்குள் அழைத்துச் சென்றார். இதற்கிடையில் சார்லோட் வெளியே வந்தார். ஆனால் ஹெட்போன் போட்டிருந்ததால் அவளால் கேட்க முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து ரத்தம் அதிகமாக இருந்த காற்றோட்ட அறையை நோக்கிப் பார்த்தாள். அவள் விரைவாக தன் பெற்றோரை தேடிச் செல்கிறாள். ஆனால் வீட்டில் யாரும் இல்லை. இதையெல்லாம் அந்த சிலந்திதான் செய்தது என்று சார்லோட்டுக்கு இப்போது புரிந்தது. ஆனால் அவள் தன் பெற்றோரை காப்பாற்ற வேண்டும் என்பதால் அவள் அவ்வளவு எளிதில் விட்டுவிடப் போவதில்லை. ஸ்பைடர் மோத்பால்ஸைக் கண்டு பயப்படுவது அவளுக்குத் தெரியும். அப்போதுதான் ஸ்பைடர் அங்கு வந்து தன் சகோதரனை அழைத்துச் செல்கிறது. மேலும் சார்லோட்டால் எதுவும் செய்ய முடியாது. இப்போது அவள் விரைவாக எழுந்து மோத்பால்ஸ் தூள் தயாரிக்கத் தொடங்குகிறாள். அவள் அதை தண்ணீரில் கலந்து தனது தண்ணீர் துப்பாக்கியில் நிரப்புகிறாள். அதன் பிறகு அவள் தன் குடும்பத்தை காப்பாற்ற காற்றோட்டத்திற்கு செல்கிறாள். எரிக்கிடம் உதவி பெற எரிக்கின் வீட்டிற்கு செல்கிறாள். ஆனால் அதுவும் சிலந்தியால் கொல்லப்பட்டது. இப்போது இங்கிருந்து சார்லோட் தனது பாட்டி ஹெல்காவிடம் செல்கிறார். அவருடன் சிலந்தி எதுவும் செய்யவில்லை. அப்போது அதே அந்துப்பூச்சிகளின் வாசனையுடன் இருந்த தன் ஸ்வெட்டரின் வாசனையை சார்லோட் பார்த்தார். ஏனென்றால் பூச்சிகள் தன்னிடமிருந்து வராமல் இருக்க அந்துப்பூச்சிகளை பாக்கெட்டில் வைத்திருந்தாள். சிலந்தி ஹெல்காவை எதுவும் செய்யாததற்கு இதுவே காரணம். சார்லோட் அவளிடம் ஸ்வெட்டரை கழற்ற வேண்டாம் என்று கூறுகிறார். மேலும் தொலைபேசி சிக்னல் மீண்டும் வந்தவுடன் அவள் போலீஸை அழைக்கிறாள். ஆனால் ஹெல்கா மறதி நோயால் அவதிப்பட்டு வந்ததால் பிராங்கை அழைக்கிறார். ஈதன் கண்களை திறந்தபோது அவன் சிலந்தி வலையில் சிக்கியிருப்பதைக் காண்கிறான். மேலும் சில்வியா அவருடன் இருக்கிறார். அவன் அவளை காப்பாற்ற முயற்சிக்கிறான். ஆனால் அவன் எதையும் செய்வதற்கு முன் அவனுடைய வலை உடைந்து அவள் நேராக கீழே விழுந்தாள். இப்போது சார்லோட் ஹெல்காவின் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அந்துப்பூச்சிகள் அனைத்தையும் எடுத்து அவற்றுக்கான தூள் செய்கிறார். பின்னர் அவற்றை சிறிய பாட்டில்களில் சேமிக்கவும். அப்போது காற்றோட்டத்திலிருந்து ஏதோ சத்தம் கேட்கிறது. திறந்து பார்த்தபோது அங்கே ஈதன். சார்லோட் விரைவாக ஒரு பாட்டில் தண்ணீரை அவர் மீது ஊற்றினார். அது வலையை உருக்கி ஈதன் சுதந்திரமாகிறது. ஆனால் சார்லோட்டை தாக்கிய சிலந்தி அங்கு வருகிறது. ஆனால் சார்லோட் அதே தண்ணீரை அவர் மீது ஊற்றுகிறார். அது அவரை பயமுறுத்துகிறது மற்றும் அவர் ஓடுகிறார். இதற்கிடையில் பிராங்கும் கட்டிடத்திற்கு வந்திருந்தார். படத்தின் தொடக்கத்தில் பார்த்த அதே காட்சி இதுதான். பிராங்கையும் சிலந்தி தாக்குகிறது. ஆனால் அவர் ஒரு ஆணி துப்பாக்கியை வைத்திருந்தார். அவர் ஸ்பைடரை தாக்கி சிறிது நேரம் ஓடுகிறார். ஆனால் ஆணியின் காரணமாக குழாய்களில் நீர் கசியத் தொடங்குகிறது. இது மரண பந்துகளின் விளைவை குறைக்கிறது. இப்போது ஸ்பைடர் மீண்டும் வருகிறது. அது பிராங்கை இழுத்து தன்னுடன் அழைத்துச் செல்கிறது. அங்கு ஹீத்தரும் அவரது குழந்தையும் குப்பை கொள்கலனில் இருப்பதை ஈதன் காண்கிறார். அதனால்தான் உள்ளே சென்று அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறான். இறுதியாக மரணப் பந்துகளின் நீர் அவர்கள் மீது ஊற்றி அவர்களை காப்பாற்றுகிறது. ஆனால் இப்போது அவர்கள் அங்கேயே சிக்கிக் கொண்டனர். சிலந்தி அவர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது.
கொள்கலனின் கதவு எலக்ட்ரானிக் என்று ஈதன் நினைக்கிறார். அதனால்தான் அவர் அதை மூட முயற்சிக்கிறார். ஆனால் அவரது பிளக் தளர்ந்தது. அதனால்தான் ஈதன் அதை அணிந்து கொள்ள ஓடினார். ஆனால் அவர் அதிர்ச்சியடைந்து மயக்கமடைந்தார். சிலந்தி அவரை தாக்கும் முன் சார்லோட் பட்டனையும் சிலந்தியையும் அழுத்துகிறார். இதற்குப் பிறகு ஹீதர் ஈதன் சிபிஆர் கொடுக்க முயற்சிக்கிறார். அதிர்ஷ்டவசமாக ஈதனின் உயிர் காப்பாற்றப்பட்டது. அவரை உயிருடன் பார்த்ததில் சார்லோட் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவள் அவனை அணைத்து முதல் முறையாக அப்பா என்று அழைக்கிறாள். இதைக் கேட்ட ஈதனும் உணர்ச்சி வசப்படுகிறார். மேலும் எல்லோரும் ஒருவரையொருவர் அணைத்துக் கொள்கிறார்கள். இப்போது எல்லாம் சரியாகிவிட்டதாக உணர்கிறார்கள். ஆனால் படத்தின் கடைசி காட்சியில் சிலந்தியின் உடம்பில் நிறைய முட்டைகள் இருந்ததை காண்கிறோம். அதில் ஒன்று உடைகிறது. இத்துடன் இந்த படம் முடிகிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.